வணக்கம், செல்வகுமார். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத் பகுதிகளுக்கான வானிலை எச்சரிக்கை. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு பாதிக்கும் மழைப்பொழிவு, அதீத மழைப்பொழிவு வரக்கூடிய 26, 27, 28 தேதிகளிலும், மகாராஷ்டிரா, குஜராத்திற்கு 28, 29, 30, 1 தேதிகளிலும் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தி முன்னெச்சரிக்கையாக இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 22 திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. ஆந்திர பிரதேசத்திற்கு வடக்கே ஒடிசா மேற்கு வங்க கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி படிப்படியாக தெற்கு நோக்கி ஆந்திர பிரதேச ஒடிசா எல்லையோரத்திற்கும் பிறகு ஆந்திர பிரதேச கரைக்கும் நெருங்க இருக்கிறது. இன்றைய நிலவரப்படி அது வடகிழக்கு மாநிலங்கள், இன்னும் சொல்லப்போனால் ஒடிசா வடகிழக்கு மாநிலங்கள் ஆந்திர பிரதேசம் பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. உள்ளே சத்தீஸ்கர், அண்டை நாடாம் மியான்மர், வங்கதேசம்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு மெல்ல ஆந்திர பிரதேச கரையை நெருங்கி வரக்கூடிய நாட்களிலே ஆந்திர பிரதேச ஒடிசாவிற்கு மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். அதாவது 23ஆம் தேதி ஆந்திர பிரதேசம் ஒடிசா, 23ஆம் தேதி மழை ஒடிசாவிற்கு அதிகமாக இருக்கும். ஒடிசா மட்டுமல்ல, மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் பகுதி வரைக்கும் மழை இருக்கும். ஆந்திர பிரதேசத்தின் கடலோர பகுதிகளுக்கு நாளை 23ஆம் தேதி கனமழை காத்திருக்கு. பிறகு இந்த நிகழ்வானது 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும். ஆந்திர பிரதேசத்தின் விசாகப்பட்டினத்திற்கு மைய அருகே, மிக அருகே, அதாவது வடக்கு ஆந்திர பிரதேசம் அருகே, அதாவது ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி 25ஆம் தேதி ஆந்திர பிரதேச பகுதிக்கு நகர்ந்து வியாழக்கிழமை ஆந்திர பிரதேசத்தின் காக்கிநாடா விசாகப்பட்டினத்திற்கு இடைப்பட்ட பகுதி வழியாக, அதாவது ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், விசாகப்பட்டினம், காக்கிநாடா, ஏனாம் இந்த பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் தீவிரமடைய இருக்கிறது. 26ஆம் தேதியே தெலுங்கானாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும்.
26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் தெலுங்கானாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் மிக கனமழை பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. இதுல குறிப்பாக நிகழ்வு காக்கிநாடா விசாகப்பட்டினத்தில் இருந்தாலும் வெப்ப நீராவியும் குளிர் காற்று, அதாவது குளிர்விக்கும் காற்றும் இணையும் இடம் தெலுங்கானாவின் ஹைதராபாத், ஆந்திர பிரதேசத்தின் விஜயவாடா இடைப்பட்ட பகுதியில் அமையும். நாக்பூர், ஹைதராபாத், விஜயவாடா இடைப்பட்ட பகுதியில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இந்த செட்டிங் செட் ஆகும். நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியில் தீவிரமடைந்து காற்றை ஈர்ப்பதன் காரணமாக குளிர்காற்று வெப்ப நீராவி இணையும் இடம் நாக்பூர், ஹைதராபாத், விஜயவாடா இடைப்பட்ட பகுதியில் அமையும். இது 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மேற்கு நோக்கி நகரும் பொழுது 26ஆம் தேதி விசாகப்பட்டினம் முதல் ஹைதராபாத் வரைக்கும் ஆந்திர பிரதேசத்தின் ஒட்டுமொத்த பகுதி, மகாராஷ்டிராவின் நாக்பூர் உள்ளிட்ட பகுதி, ஒட்டுமொத்த ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, தெலங்கானா, ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசத்தில் நெல்லூர் வரைக்கும் கூட, நெல்லூருக்கு வடக்கே ஓங்கோல், மச்சூலிப்பட்டினம், ரேபல்லி, பீமவரம், நர்சாபூர் மற்றும் ஏனாம், அதாவது புதுச்சேரியின் பகுதியாம் ஏனாம், காக்கிநாடா அருகே இருக்கக்கூடிய ஏனாம், விஜயவாடா, காக்கிநாடா மற்றும் விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், புவனேஸ்வர் மற்றும் பாரதி, பூரி, பாலாசூர் என்று கொல்கட்டா முதல் நெல்லூர் வரைக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். மிக கனமழை பொழிவும் பரவலாக இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே அதி கனமழை பொழிவும், ஓரிரு இடங்களில் அதீத மழைப்பொழிவும் கொடுக்கும். இந்த அதீத மழைப்பொழிவு எதிர்பார்க்கும் இடம் ஆந்திர பிரதேசத்தோட விஜயவாடா, ஒங்கோல் இடைப்பட்ட பகுதி முதல் ஹைதராபாத் வரைக்கும் உள்ளே குண்டூர், ஹைதராபாத் இந்த பகுதிகளுக்கெல்லாம் நிறைய மழை காத்திருக்கு. அதே போல ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம், அதாவது வடக்கு ஆந்திர பிரதேசம், மத்திய ஆந்திர பிரதேசம், ஒட்டுமொத்த தெலுங்கானாவிற்கு மிக கனமழை பொழிவு வெள்ளிக்கிழமை 26ஆம் தேதியிலிருந்து காத்திருக்கு. 27ஆம் தேதி இந்த நிகழ்வு உள்ளே நகரும் பொழுது தெலுங்கானாவின் ஒட்டுமொத்த பகுதிக்கும், அதே போல சோலாப்பூர் மற்றும் நாசிக், மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை தொடங்கினோம். 27ஆம் தேதி சனிக்கிழமை. 27ஆம் தேதி சனிக்கிழமை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மும்பை முதல் விஜயவாடா வரைக்கும், மும்பைக்கும் விஜயவாடாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஹைதராபாத் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை மையமாக வைத்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இதுல மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசாவிற்கு மிக கனமழை, அதி கனமழை பொழிவு சற்று கூடுதல் இடங்களில் தெரிகிறது. சற்று பாதிக்கும் மழையும் தெரிகிறது.
தொடர் மழைப்பொழிவு 24 மணி நேரம் பொழியும், 2 நாள் பொழியும், 48 மணி நேரம் இருக்கும் என்பதனால 26, 27 2 நாள் 48 மணி நேரம் தொடர் மழைப்பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே ஹைதராபாத் உள்ளிட்ட தெலுங்கானாவிற்கும், விஜயவாடா, விசாகப்பட்டினம், காக்கிநாடா உள்ளிட்ட ஆந்திர பிரதேச பகுதிகளுக்கும், சோலாப்பூர் மற்றும் மும்பை, நாசிக் உள்ளிட்ட ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா பகுதிக்கும், அதனைத் தொடர்ந்து 28ஆம் தேதி, அதாவது 28ஆம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஒட்டுமொத்த மும்பைக்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் வகையில் மும்பைக்கு வெள்ளப்பெருக்கு 28ஆம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சரியாக 6 நாள் முடிந்து 7வது நாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மும்பைக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் வகையில் 27, 28 மும்பைக்கு அதீத மழைப்பொழிவு தெரிகிறது. 27, 28, 29ஆம் தேதியும் அந்த மழைப்பொழிவு மும்பைக்கு தொடர வாய்ப்பு இருக்கு. பிறகு மெல்ல அந்த மழைப்பொழிவு அந்த நிகழ்வு குஜராத் பகுதியை நோக்கி நகரும் பொழுது அது குஜராத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மும்பைக்கு 48 மணி நேரத்திற்கு மேல் மழை இருக்கு வரக்கூடிய சனி ஞாயிறு திங்கள், வரக்கூடிய சனி ஞாயிறு திங்கள். தெலுங்கானாவிற்கு 26, 27, 28, மகாராஷ்டிராவிற்கு 28, 29, 30, குஜராத்திற்கு 30, 1, 2 ஆகிய தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக நிறைய மழைப்பொழிவு குஜராத் மற்றும் அதனை தாண்டி ராஜஸ்தானோட பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை பாகிஸ்தான் எல்லையோரம் போகலன்னா கூட அது அப்படியே குஜராத்தோட பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு போய் கராச்சி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக ஆந்திர பிரதேசம் கடக்கக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கர், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத், குறிப்பாக மும்பைக்கும் விஜயவாடாவுக்கும் இடைப்பட்ட விசாகப்பட்டினம் முதல் விஜயவாடா வரை கடலோர பகுதி தொடங்கி ஹைதராபாத் உள்ளிட்ட தெலுங்கானா பகுதிகள் மற்றும் அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவின் பகுதிகள் நாக்பூர் முதல் மும்பை வரை மும்பைக்கு 72 மணி நேரம் மழை இருக்கு. ஹைதராபாத்துக்கு 48 மணி நேரம் மழை, தொடர் மழை, மிக கனமழை. ஆந்திர பிரதேசத்திற்கு 72 மணி நேரம் மழை. ஆகவே நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு இந்த பகுதியில். இது ஏற்கனவே நாம் அறிவிக்கப்பட்ட ஒன்றுதான் என்பதையும் நினைவில் கொண்டு இந்த பகுதியில் விவசாயிகள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. அனைத்து விவசாய பயிர்களுக்கும் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழக விவசாயிகளும் அங்கே ஆந்திர பிரதேச மழையை எப்படி இருக்கும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி. அடுத்த நிகழ்வும் ஆந்திர பிரதேசம்தான். அக்டோபர் 16 வரை, அக்டோபர் என்ன நவம்பர் வரைக்கும் ஆந்திர பிரதேச நிகழ்வு இருக்கிறது. அக்டோபர் இறுதி வரைக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆந்திர பிரதேசம் படிப்படியாக சென்னையை ஒட்டி தமிழ்நாட்டை ஒட்டி நிகழ்வுகள் அமையும். நன்றி.